நம்ம கமலா தியேட்டர் ஓனர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார் நேற்று. அந்த ப்ரெஸ் மீட்டில் சூப்பர் ஸ்டாருடைய கூலி பற்றி பயங்கரமாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதுலேயும் அந்த முதல் நான்கு நாட்கள் வசூல் பற்றி பேசியிருந்தார். கமலாவில் வந்து கூலி திரைப்படம் மட்டும்தான் திரையிட போகிறோம், வார் டூ திரையிட போகிறதில்ல அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். இந்த ரெண்டு ஸ்க்ரீன்லையுமே முதல் நான்கு நாட்களுக்கு ஒரு டிக்கெட் கூட பெண்டிங் இல்லாமல் எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதல் வார திங்கட்கிழமை வேலை நாள் கூட அப்படி இருந்தும் அதுலேயும் எட்டு ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அது தலைவருக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. இதை வந்து நம்ம சொல்லலை, கமலா சினிமாஸ் ஓனரே சொல்கிறாரு. அடுத்த வாரம் வரையும் புக்கிங் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமலா தியேட்டர் ஓனர் சொல்லியிருக்காரு. இப்போ நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு முடிஞ்சால் இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்கள். கூடவே தலைவர் பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த நிறைய சோஷியல் மீடியாலாம் பார்க்குறோம், இந்த மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூஸ் இது அதுன்னு. அது எதுவுமே படத்தோட கலெக்ஷனையோ படத்துக்கு வர ஆடியன்ஸையோ பாதிக்கவே இல்லை. பயங்கர ஹவுஸ்ஃபுல் ஷோஸ், வெறித்தனமா பேய்த்தனமா தான் புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் கமலால வந்து மண்டே கூட எட்டு ஷோமே ஃபுல்லு. சொல்றேன், முதல் எட்டு நாளைக்கு ரெண்டு ஸ்கிரீன்லயுமே கூலி தான். அதே மாதிரி அடுத்த வாரமும் பெரிய தேட்டர்ல கூலி வந்து அட்வான்ஸ் புக்கிங் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ தலைவர் வந்து நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், எந்த இண்டஸ்ட்ரியில எந்த ஹீரோ எழுபத்தஞ்சு வயசுல ஹீரோவா நடிச்சா இந்த அளவுக்கு கிரேஸ், இந்த அளவுக்கு மாஸ், இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்க முடியும், அது தலைவர் மட்டும்தான். எப்பவுமே சொல்ற மாதிரி ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே Superstar, அது நம்ம தலைவர் மட்டும்தான்.